Welcome to S M S K vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுன்னா சுவையான டேஸ்டான ஒரு அவல் பால் பாயாசம் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். பால் காஞ்சிட்ருக்கு, பால் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். பால் நல்லா காயட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும். பால் அடுப்பை இங்கே மாற்றி வச்சுட்டேன் பக்கத்தில். இங்கே வந்து ஒரு பேன் வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பாதாம் கட் பண்ணி போட்டிருக்கேன், அதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் முந்திரி அதையும் ஆட் பண்ணிடுறேன். இப்போது ட்ரை கிரேப்ஸ் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அதையும் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ நல்லா இது பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துருச்சு. இதை நான் எடுத்துடுறேன் ட்ரை கிரேப்ஸ் எல்லாம். இப்போ இது கூடவே இந்த நெய் கூடவே அவல் பொடி, வெள்ளை அவல் கொஞ்சம் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம், போதும். இப்போ இந்த அளவுக்கு இதை அவலை ஃப்ரை பண்ணால் போதும். இதை எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி கொதிக்க விட்ட பிறகு அந்த நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச அவலை இதில் கொட்டி வேக விடணும். பால் நல்லா பொங்கி வந்துடுச்சு. இப்போ கொதிச்சிட்ருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். கொதித்த பிறகு பால் அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அவல் வேக வைக்கிறதுக்காக தண்ணி வச்சோம் இல்லையா, இன்னும் சூடு தான் ஆகிட்டுருக்கு, இன்னும் கொதிக்கலை. கொதித்த பிறகு நம்ம அவல் சேர்த்துக்கலாம். இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த அவல் பொரிக்கல்ல வந்து இந்த அவலை வந்து நம்ம கார்த்திகை தீபத்துக்கு நம்ம சாமிக்கு படைப்பாங்க. நம்ம கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவல் வந்து அவலை ஒரு பிளேட்டில் போட்டு கொட்டிட்டு அதுக்குள்ளே வறுத்த வேர்க்கடலை, வறுத்த உடச்ச கடலை, அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் துருவி போட்டு தேங்காய் வந்து கொஞ்சம் துருவி நல்லா வதக்கிட்டு அதையும் சேர்த்துட்டு அப்புறம் வெள்ளை வெல்லத்தை நல்லா கரைச்சி மண் இல்லாமல் வடிகட்டி ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சிருவாங்க. உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சு நம்ம படைப்பாங்க. அது மாதிரியும் செய்வாங்க. ஏன்னா வந்து அவலில் படிப்பாங்க. அதாவது சாமிக்கு கார்த்திகை தீபத்தன்னைக்கு அவலில் செஞ்ச பலகாரம் ஒன்று நம்ம சாமிக்கு படைப்பாங்க. அது மாதிரி கிராமங்களில் அதை வச்சு படைப்பாங்க. இப்போ நம்ம அவல் பாயாசம் அவல் பாயாசமும் படைக்கலாம். அவலில் செஞ்சதை நம்ம படைச்சே ஆகணும் கண்டிப்பாக. இது கார்த்திகை தீபத்துக்கு உகந்த ஒரு பிரசாதமாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு இப்போ இந்த அவலை இதில் சேர்த்துடலாம்.
பார்த்திங்கன்னா கொதிச்சிட்ருக்கு. அவல் நல்லா சாஃப்டாக வேகணும். அப்படியே நசுக்கி பார்த்தா நல்லா சாஃப்டாக உடையிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு வேகணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா அவல் கொஞ்சம் பாதி அரை வெந்துடுச்சு, அரை வேக்காடு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாலை கொதிக்க வச்ச பாலை நம்ம இதில் வடிகட்டி சேர்த்துடலாம். இப்போ இந்த பாலை இதில் சேர்த்துட்றேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா இப்போது பொடிச்சு வச்ச ஏலக்காய் துருவலை சேர்த்துட்றேன். சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். பாயசத்துக்கு தேவையான அளவு சர்க்கரை போதும். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துறேன். இது ஏன்னா கொஞ்சம் ஸ்வீட்டை நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும், அதனால் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, ஏலக்காய், பாதாம் இதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ சுவையான கார்த்திகை தீப பா அவல் பாயாசம், பால் பாயாசம், அவல் பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு டிரான்ஸ்பரண்ட்டில் மாற்றிடலாம்.
அந்த பவர் பிளேல வந்து ஏர்லி விக்கெட்ஸ் எடுக்கணும். ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நிறைய பேர் ஆடுறாங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு கார்த்திகை தீபத்தன்னைக்கு கடவுளுக்கு படைச்சிடுங்க.
திடீர்னு விக்கெட்ஸ் எடுப்பாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.